Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ வந்து நோட்டிபிகேஷனா கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ரெண்டு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை நான் நல்லா வாஷ் பண்ணிட்டு நான் எடுத்து வச்சிருக்கேங்க. ரெண்டு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமா பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அஞ்சு ஆறு நல்லா பழுத்த பழமா வந்து நான் பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். நான் இந்த மாதிரி சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். ஆறு ஏழு வெள்ளை பூண்டு, குறைவான இன்கிரீடியன்ஸை வச்சு ரொம்ப ஹெல்த்தியான குழம்பு தான் நம்ம எப்படி சேர்த்துட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டேன். அதில் முருங்கைக்கீரையை எல்லாம் வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து கீரை முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தக்காளி பழத்தை நம்ம பாதியை கட் பண்ணி போட்டுக்கலாம். கீரை வந்து சட்டுனே வெந்து வந்துடும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு மூணு விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, மூணு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம். கீரையும் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இந்த தண்ணியோட சேர்த்து நம்ம மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். ரொம்பவும் வந்து நைஸா அரைக்க வேண்டாம், நல்லா கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு பத்தலைனா கூட நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். சின்னதா வந்து கொஞ்சமா புளி சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இது இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சிருக்கேன், அது இதோடு சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம்.
பாருங்க, வெங்காயம் வந்து நல்லாவே வதக்கி விடுங்க. அப்பதான் அந்த வாசமா இருக்கும். இப்போ இது கூட இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம மிக்சி ஜார்ல போட்ட குழம்பு வந்து இதோட சேர்த்துடலாம். கீரை குழம்பு வந்து கொதிக்க வைக்க கூடாது. பாருங்க, சூப்பரா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். நல்ல மணமணக்க முருங்கைக்கீரை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஈஸியான மெத்தட்ல குயிக்காவே இந்த முருங்கைக்கீரை குழம்பையும் வந்து நம்ம செய்து முடிச்சிட்டோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ வந்து நோட்டிபிகேஷனா கிடைக்கும். Thank you for வாட்சிங். Thank you my friends.